அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு உங்களுக்கு பல கோடி கடன் இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்தால் போதும், நிச்சயம் உங்களுடைய கடன் தொல்லை தீரும். அந்த வகையில் கடகராசினியர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது கடன் தொல்லையிலிருந்து விடுபட பல ஆன்மீக பரிகாரங்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை இங்கே பார்க்கலாம். முதலாவதாக குலதெய்வ வழிபாடை நாம் மேற்கொள்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு கடன் தொல்லை நீங்க வழிபிறக்கும். அதே போல செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது கடன் தொல்லைகளை நீக்க உதவும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு, அதே போல் நரசிம்ம காயத்ரி மந்திரம் நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்வதன் மூலமாக கடன் தொல்லை சீக்கிரம் அடைபடும். குறிப்பாக பசுவிற்கு உணவளிப்பது, வில்வ அர்ச்சனை, துளசி மாலை சாற்றி வழிபடுவது ஆகியவை கடன் தொல்லை நீங்க நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். முக்கியமாக கல் உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அதில் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கடன் அடைவதற்கான வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.